ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. தெருளுற்ற ஆழ்வார்கள் சீர்மையறிவாரார், அருளிச் செயலை அறிவாரார், அருள் பெற்ற நாதமுனி முதலாம் நம் தேசிகரையல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. நமோ நமோ யமுனாய யாமுனாய நமோ நமஹ. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. ஸ்ருதிகள் எனப்படக்கூடிய அனாதியான வேதம். அந்த வேதங்களில் விசிஷ்டாத்வைதம்தான் விளக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது பலவித சாத்வீக புராணங்கள், இதிகாசங்கள் இதுல பார்க்கும்போது அழகா தெள்ள தெளிவா தெரியறது. இருந்தாலும் பிற்காலத்தில் பலவித மதங்கள் அவையெல்லாம் நிறைய பேர் அதற்கு போஷணம் செய்ததனால் தழைத்தோங்கி விசிஷ்டாத்வைதம் கொஞ்சம் தாழ்ந்திருந்த காலத்தில் ஒரு மகான் பிரதமாச்சாரியன் என சொல்லக்கூடிய ஸ்ரீமன் நாதமுனிகள் காட்டுமன்னார் கோவிலில் அவதரித்தார். அந்த பிரதமாச்சாரியனான ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய திருநட்சத்திரம் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம். காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆச்சுன்னா, ஆழ்வார்கள் அவருடைய அருளி செயல்கள் அதெல்லாம் வழக்கத்துல இல்லாமலே போயிடுச்சு. அப்படி வழக்கத்தில் இல்லாமல் போன காலம்தான் இருண்ட காலம், காலப்பிறர்கள் காலம் அப்படின்னு கூட வரலாறுலாம் குறிப்பிடுறார். அந்த காலத்துல சோபகிருது வருடம், தற்காலத்தில் சொல்லக்கூடிய கிபி 823ஆம் ஆண்டு ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே ஈஸ்வர பட்டாழ்வாருக்கு குமாரராக அவதரித்தவர் தான் ஸ்ரீமன் நாதமுனிகள். அப்பா வச்ச பேரோ ரங்கநாதன், ஸ்ரீ ரங்கநாத முனிகள். அதுதான் பிற்காலத்தில் நாதமுனிகள்னு எல்லாராலும் போற்றப்படுகின்றது. காட்டுமன்னார் கோவில்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் மன்னனார், காட்டிற்கு மன்னனார். அந்த மன்னனார் இருக்கக்கூடிய திருக்கோவிலில் மேலை நாட்டிலிருந்து ஒரு சில வைணவர்கள் வந்து பெருமாள் சேவிக்க வந்திருக்கா. சேவிச்சுட்டு ஆறாவமுதே அந்த பாசுரம் மட்டும் தெரிந்திருக்க அதனை சாதித்து முடிக்கும்போது ஓராயிரத்துளிப்பத்தும்னு முடிக்கும்போது அதை nathamunigal கவனித்து ஓராயிரத்துளிப்பத்து இதுவே இவ்வளவு அழகா இருக்கே, இனிமையா இருக்கே, இந்த 1000 பாசுரமும் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். ஆனா அவளோ பெரியவர்கள் இந்த 10 பாசுரங்களை தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா, மீதியெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்ல, இந்த அருளி செய்த நம்மாழ்வார் இருக்கக்கூடிய திவ்ய தேசத்திற்கு சென்று குருகூர் சென்று கேட்டால் கிடைக்கலாம் என்று சொல்ல, nathamunigal எப்படியாவது இந்த 1000 பாசுரங்களை பெற்றே தீர வேண்டும்னு அங்கு சென்று அங்கேயும் கேட்கின்றார். அங்கு பராங்குசதாசர் அப்படிங்கிற மகான், அவர் மதுரகவிகள் அவருடைய திருவம்சத்தில் அவதரித்தவர். யார் மதுரகவி அப்படின்னு பார்த்தா நம்மாழ்வாருடைய அணுக்கர், சிஷ்யர், அவரையே தெய்வமாக கொண்டவர். அவரை சென்று கேட்க, எனக்கும் தெரியல சுவாமி, நம்மாழ்வார் அவரை குதித்து மதுரகவிகள் அருளி செய்த கணினும் சிறுத்தாம்பு இருக்கு, அத என்னுடைய ஆச்சாரியன் சொல்லியிருக்கார், 12,000 முறை ஒரு ஏற்றினால் நம்மாழ்வார் பிரத்யக்ஷமாவார், கேட்டதை கொடுப்பார் அப்படின்னு சொல்ல, nathamunigal யோகத்திலே அமர்ந்து சுமார் 45 தினங்கள் கணினன் சிறுத்தாம்பினை அனுசந்திக்க 12,000 முறை அனுசந்திக்க நம்மாழ்வார் பிரத்யக்ஷமானார். பிரத்யக்ஷமாகி nathamunigal கேட்ட 1000 என்ன 4000 என்பதனையும் யோக சாஸ்திரங்களையும் பவிஷ்யதாச்சாருடைய விக்கிரகத்தினையும் இசையினையும் நம்மாழ்வார் ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு அருளினார். ஸ்ரீமன் நாதமுனிகள் அதனை நம் அனைவருக்குமாக அருளி செய்தார் அப்படிங்கிறது தான் சரித்திரமா இருக்கு. ஸ்ரீமன் manavalamamunigal நாதமுனிகளுடைய வைபவத்தினை தன்னுடைய உபதேச ரத்ன மாலையில் அழகா குறிப்பிடுகிறார். தெருளுற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவாரார், அருளிச் செயலை அறிவாரார், அருள் பெற்ற நாதமுனி, அருள் பெற்ற நாதமுனி முதலாக நம் தேசிகரையல்லால் பேதை மனமே உண்டோ பேசு.
அருள் பெற்ற நாதமுனி அப்படின்னு சொல்றார். அதாவது குரு பரம்பரையில் பிரதமாச்சாரியனாக இருக்கக்கூடிய nathamunigal அவர் எப்படிப்பட்டவர்? தெருளுற்ற ஆழ்வார்கள், தெருளுற்ற திவ்ய ஞானத்தையுடைய ஆழ்வார்கள்லாம் எப்படிப்பட்டவர்? மயர்வர மதிநரம் அருளப் பெற்றவர்கள். மயர்வு அப்படின்னா அறியாமை, அற அது தொலைய, மயர்வு அற அறியாமை அகல, மதிநலம் அறிவு, நல்ல அறிவு வந்து அருளப்பெற்றவர்கள். யார் யார் அருளப்பெற்றவர்கள்? எம்பெருமான் தானே வந்து அருளினான். அவர்களும் நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களாக பிறந்தவர்கள். ஆனால் ஞானம் எம்பெருமானால் அருளப்பெற்றது. எம்பெருமானுடைய பாத்திரத்திற்கு கிருபைக்கு பாத்திரமானவர்கள். எம்பெருமானால் மயர்வர மதிநலத்தினை அருளப்பெற்றவர்கள். அப்படிப்பட்ட தெருளுற்ற ஆழ்வார்கள், அவர்களுடைய வைபவத்தை யார் அறிவார்கள்? அவர்களுடைய ஏற்றத்தினை யார் அறிவார்கள்? அது மட்டும் இல்ல, அவர்கள் அருளி செய்த அருளி செயல், அருளி செயல்னா திவ்ய பிரபந்தங்களை, அதனுடைய சீர்மையை, அதனுடைய வைபவத்தினை யார் அறியக்கூடியவர்கள்? தெருளுற்ற ஆழ்வார்களின் சீர்மையையும் அவர்கள் அருளி செய்த அருளி செயலின் சீர்மையையும் யார் அறிபவர்கள்? யார் அறிபவர்கள் என்றால் அருள் பெற்ற நாதமுனி முதலாக. எப்படிப்பட்டவர்கள் நம் ஆச்சாரியர்கள் என்ன? ஆழ்வார்களுடைய திவ்ய சூக்திகளை கொண்டு வேதங்களை விளக்குபவர்கள். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களில் அருள் பெற்ற நாதமுனி, அவரும் அருள் பெற்றவர். அவர் எம்பெருமானாலும் அருள் பெற்றவர். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வாராலும் அருள் பெற்றவர். nathamunigal மன்னனார், காட்டு மன்னனார், அவர் காட்டி கொடுக்கிறார். வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்திலையும் அருள் தந்திருக்கின்றார் நாதமுனிகளுக்கு. அவர் வடக்கு திவ்ய தேசத்துல இருக்கும்போது nathamunigal தன்னுடைய கனவில் தோன்றி வரவேண்டும், மீண்டும் காட்டுமன்னார் கோவிலுக்கே வர வேண்டும். அப்போ எம்பெருமானுடைய அருள் நாதமுனிகளுக்கு பரிபூர்ணமாக இருந்துள்ளது. அது மட்டும் இல்ல, நம்மாழ்வார் தென்குருகூர்ல குருகூருக்கு சென்று அங்கு கணிரன் சிறுத்தாம்பினை உருயேற்றிய போது நம்மாழ்வார் பிரத்யக்ஷமாகி இவருக்கு அருள் செய்துள்ளார். அருள் பெற்ற நாதமுனி என்று பெரியோர்கள் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களை அல்லால் மனமே யார பேச போற, நீ யாரையும் பேச வேண்டாம், இதைத்தான் நீ பேசணும் அப்படின்ட்டு அந்த உபதேச ரத்தின மாலையில் manavalamamunigal நாதமுனிகளுடைய வைபவத்தினை நாதமுனி முதல் முதல் முதலான் பிரதமாச்சாரியன் அப்படிங்கிறதையும் சேர்த்தே இங்கு அனுபவிக்கின்றார்.
nathamunigal நமக்கு நம்மாழ்வாரிடமிருந்து 4000 பாசுரங்களை பெற்றுத் தந்தார். அவர் திவ்ய பிரபந்தத்தினை பெற்றுக் கொடுத்தார். அது மட்டுமா கொடுத்தார்? நாதம் அவருடைய பெயரிலேயே இருக்கக்கூடியது நாதமுனி, நாதன், நாதம்னா இசை, அந்த இசையினையும் திருவாய்மொழிக்கு இசையினையும் பெற்றுக் கொடுத்தார். ஒவ்வொரு பாசுரங்களும் இசை வடிவில். ஏன் இசை வடிவில் இருக்கணும்? இசைக்கு என்ன அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா பெருமாளே இசையினையே விரும்புகின்றார் அப்படிங்கிறது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியிலையும் நாம உணர முடிகிறது. நம்மாழ்வார் ஆடியாடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி இசையோடு சேர்த்து பாடணும் அப்படின்றத தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்ல, வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி வன்சடகோபன் சொல். எப்படி இசையை கூட்டிய சடகோபனுடைய சொல், இந்த திவ்ய பிரபந்தமானது இசையினை கூட்டியது. அது எப்படி தெரிஞ்சது? ஆனா பாசுரங்களில் நம்மாழ்வார் சொல்லியிருக்கார். இருந்தாலும் அந்த இசையினை கூட்டி கொடுத்தவர், நம்மாழ்வாரிடமிருந்து பெற்ற அந்த இசையினை கூட்டி கொடுத்தவர் இந்த nathamunigal. அவருடைய பெயர்களிடையே நாதன், நாதன்னா பெருமாள், அதுதான் பெருமாளை காட்டி இருக்கக்கூடிய divyaprabhandam அவர் கொடுத்தார். அடுத்ததான் நாதன், ரெண்டாவது தா போடும்போது நாதம்னா இசை, அந்த இசையினையும் அவர் நமக்கு கொடுத்தார். இது மட்டும் இல்ல, nathamunigal முனி, அவர் முனி யோகக்கலையில் சிறந்து விளங்கினார். தன்னுடைய யோக சாஸ்திரங்களை நமக்கு அருளி செய்தார். அது மட்டும் இல்லாமல் பவிஷ்யதாச்சார் nathamunigal எப்போது திவ்ய பிரபந்தங்களை நம்மாழ்வாரிடமிருந்து பெற்றாரோ அப்போது பவிஷ்யத்தில், அதாவது எதிர்காலத்தில் வரக்கூடிய ஆச்சாரியன் நம் எம்பெருமானாருடைய விக்கிரகத்தினையும் அருளி செய்தார் என்பது சரித்திரம். அதையே திருவரங்கத்தமிரன் அமுதனார் தன்னுடைய ராமானுச நூற்றந்தாதியில் ராமானுசரை அனுபவிக்கும் போது ஆரப்பொழில் தென்குருகை பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்றுய்யும் சீலங்குள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் ராமானுசன் எந்தன் மாநிதியே. ராமானுசரையும் ஸ்ரீமன் நாதமுனிகளையும் சேர்ந்து அனுபவிக்கின்றார் திருவரங்கத்தமுதனார். எப்படிப்பட்டவர் nathamunigal? இந்த ஆரப்பொழில் சந்தன சோலைகளுடைய இந்த அழகிய திருக்குருகூரிலே அவதரித்த மகா உபகாரரான ஆழ்வாருடைய, அதாவது நம்மாழ்வாருடைய பரம போக்கியமான திருப்பவளத்தில் பிறந்த அந்த எப்படிப்பட்ட திவ்ய சூக்திகள் அது? நம்மாழ்வாருடைய திருவாய் மலர்ந்தருளிய அந்த திவ்ய சூக்திகள், அதனுடைய ஈரச்சொல்லாகிய திருவாய்மொழியின் இசையை அறிந்தவர் எப்படிப்பட்டவர் nathamunigal? இசை கூட்டி அந்த திருவாய்மொழிக்கு இசையினை கொடுத்த அதை அறிந்த அப்படிப்பட்ட குணம் சீரை பயின்று அபியசித்து சத்தை பெறக்கூடிய சீலத்தை உடையரான nathamunigal அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் நாதமுனிகளுடைய பெருமையை, மேன்மையை, வைபவத்தை குறிப்பிடுகின்றார். அதுல இசையை கூட்டியவர் அப்படிங்கிற அந்த சரித்திரத்தையும் நமக்கு காட்டி கொடுக்கின்றார். அப்போ nathamunigal நமக்காக அருளி செய்தார். எதை அருளி செய்தார்? திவ்ய பிரபந்தத்தை நம்மாழ்வாரிடமிருந்து பெற்று நமக்கு கொடுத்தார். இப்போ எல்லாம் எழுதி வச்சு நம்ம படிக்கிறோம். அப்போ முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல், அதாவது ஓரான் வழியாய் உபதேசித்தார், அந்த வழியாதான் வந்துட்டு இருந்தது. அப்புறம்தான் nathamunigal காலத்திற்கு அப்புறம் தான் அது ஏடுபடுத்தப்பட்டது. அடுத்ததா இசையும் நமக்கு அந்த திவ்ய பிரபந்தங்களுக்கு கூட்டி கொடுத்தார் nathamunigal. யோகக்கலை மேலையகத்தாழ்வார் கிழையகத்தனுடைய மருமகன்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக யோகத்தினையும் பரவச் செய்தார். அது மட்டும் இல்லாம நாம பவிஷ்யதாச்சார், இப்போ ramanujar அப்புறம்தான் வரார். வருவதற்கு முன்பே, அவதாரம் செய்வதற்கு முன்பையே அவருடைய விக்கிரகத்தினை அனைவருக்கும் சேவிக்கும்படியாக கொடுத்தார். இது அனைத்தையும் பெற்று தந்தவர் யார்? ஸ்ரீமன் nathamunigal. அவர் அவதரித்த aani அனுஷம். அப்படிப்பட்ட இந்த பொன்னானிலே அவரை வணங்கி காட்டுமன்னார் கோயில், அவர் அவதாரம் செய்த காட்டுமன்னார் கோவில், அங்கு மன்னனாராக, காட்டு மன்னனாராக வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானையும் சேவித்து சத்தினை பெறுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.